இந்நாள் வரை இந்த வழிபாட்டு முறைதான் நடைமுறையில் இருந்து வருகின்றது. வேப்பனூத்து கள்ளப்பட்டி நாடு வம்சாவளியினர் கீழ உரப்பனூரைச் சேர்ந்த பிரமலை கள்ளர்களின் 8 நாடு 24 உப கிராமங்களுக்கும் ராஜாவாக விளங்கிய திருமலை பின்னத்தேவர் குதிரையிலே நாடு சுற்றி வரும்போது மதிப்பனூர் பெரியமாயன் மகள் மாயவனம் என்ற பெண்ணை இரண்டாம் தாரமாக திருமணம் முடித்து அவர்களுக்கு வெள்ளை பின்னத்தேவன் என்ற மகன் பிறந்தான். அந்த வெள்ளை பின்னத்தேவன் புத்தூர் நாட்டின் தலைவர் துறை வெள்ளை பின்னத்தேவர் மகள் பெருமாயியை திருமணம் முடித்து அவர்களுக்கு 3 ஆண் பிள்ளைகள் பிறந்தன. அவர்களில் மூத்தவனுக்கு அப்பன் பெயரையே வைத்தனர். மூத்தவனுக்கு அப்பன் பெயர் வைத்ததால் அப்பாவை ஆதிவெள்ளை பின்னத்தேவர் என்று அழைத்தனர். பிள்ளைகளை வெள்ளை பின்னத்தேவர், நல்லாத்தேவர், மாயன்கட்டத்தேவர் என்று அழைத்தார்கள். இந்த 3 தேவர் வம்சாவளியே வேப்பனூத்து கள்ளப்பட்டி வெள்ளை பின்னத்தேவர் வம்சாவளியாவார்கள். கீழ உரப்பனூர் திருமலை பின்னத்தேவர் 8 நாட்டிற்கும் ராஜாவாகவும் பெரிய தேவராகவும் இருந்ததனால் பல ஊர்களுக்கு பஞ்சாயத்திற்கு செல்வது வழக்கம். சில நாள் தனது பட்டத்து குதிரை வண்டியில் செல்வார். அவ்வாறு ஒரு நாள் மதிப்பனூருக்கு ஒரு பஞ்சாயத்தை தீர்ப்பதற்கு சாரட் வண்டியிலே சென்று கொண்டிருக்கும் போது குதிரை வண்டியில் அமர்ந்தவாறே வெற்றிலை எச்சிலை துப்பிக் கொண்டே சென்றார். அந்த வெற்றிலை எச்சில் அந்த வழியாகச் சென்ற ஒரு பெண்ணின் மீது தெரித்துவிட்டது. அதை கவனிக்காமல் பின்னத்தேவர் சென்று விட்டார். மதிப்பனூர் ஊர் பஞ்சாயத்தை கூட்டி வெள்ளி பிரம்பு பிடி செம்பு வைத்து ராஜ கம்பளம் விரித்து அதில் அமர்ந்து திருமலை பின்னத்தேவர் புகார் கொடுப்பவர்கள் முறி வைக்கலாம் என்று சொல்லி பஞ்சாயத்தை தொடங்கினார். முதலில் ஒருவர் முறி வைத்து பிரச்சனையை சொன்னார். பின்பு பிரச்சனைக்குரியவர், ஐயா ராஜாதிராஜா 8 நாட்டு பெருந்தேவர் தீர்ப்புக்கு கட்டுப்படுகிறேன் என்று முறி வைத்து வணங்கினார். பின்பு பஞ்சாயத்து பேசி தீர்ப்பு சொல்லி அந்த பிரச்சனையை முடித்தார் திருமலை பின்னத்தேவர். அடுத்து ஒரு பெண் அவை முன் வந்து, ஐயா, நான் இந்த ஊர் பெரியவர் மாயத்தேவர் மகள் மாயவனம் என்று சொல்ல, பின்னத்தேவர் அவளை பார்த்து யார் மீது பிரச்சனை என்று கேட்டார். ஐயா ராஜாதிராஜா, 8 நாட்டு பெரிய தேவர் திருமலை பின்னத்தேவர் மேல் குற்றச்சாட்டு கொடுக்க வந்திருக்கின்றேன் என்று சொல்லி பஞ்சாயத்தார் முன்பு முறி வைத்தாள். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்து என் மீது குற்றச்சாட்டா என ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு, சரி, பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், என் மீது குற்றச்சாட்டு என்று வந்தபின் இந்த கம்பளத்தில் உட்கார்ந்து தீர்ப்பு கொடுக்கிற இடத்தில் நான் இல்லை, அதனால் நானே எழுந்து நிற்கிறேன். ஊர் பெரியவர்களெல்லாம் கூடி இந்த பிரச்சனையை முடித்து வையுங்கள். பஞ்சாயத்து என்ன முடிவு சொல்கிறதோ அதற்கு நானும் கட்டுப்படுகிறேன் என்று சொல்லி அவர் ராஜ கம்பளத்திலிருந்து எழுந்து பஞ்சாயத்தார் முன்பு கை கட்டி நின்றார்.
பஞ்சாயத்தார் மாயவனத்தை பார்த்து, என்னம்மா உன் பிரச்சனை என்று கேட்டனர். ஐயா, நான் ஊரில் நடந்து போய்க் கொண்டிருந்த போது பெரிய தேவர் துப்பிய வெற்றிலை எச்சில் என்மேல் பட்டுவிட்டது. 8 நாட்டு பெரிய தேவர் ஐயா ராஜாதிராஜா திருமலை பின்னத்தேவர் எச்சில் பட்ட பின்பு இன்னொரு ஆணின் எச்சில் என்மேல் படுவதை நான் விரும்பவில்லை. ஆதலால் வாழ்ந்தால் நான் அவரோடுதான் வாழ்வேன், இல்லையேல் வாழ்க்கை முழுவதும் நான் கன்னியாகவே இருப்பேன் என்று சொல்ல பஞ்சாயத்தார் அவளை சமாதானம் செய்ய முயன்றனர். ஆனால் முடியவில்லை. இவ்வளவு பிடிவாதமாக இருக்கின்ற பிள்ளையை வேறு ஒருவனுக்கு எப்படி கல்யாணம் செய்து வைப்பது? அது நியாயமாகாது என்று கருதி திருமலை பின்னத்தேவரே அவளை கட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பஞ்சாயத்தார் தீர்ப்பு சொன்னார்கள். திருமலை பின்னத்தேவர் சற்று தயங்கினாலும், ஏற்கனவே நான் வடமலை சுந்தத்தேவர் மகளை கல்யாணம் செய்து பிள்ளைகள் இருக்கின்றனரே, அதனால் இந்த பிள்ளையை கல்யாணம் செய்தாலும் என் ஊருக்கு கூட்டிப் போக முடியாது, இங்கேயே இருக்கட்டும், ஆண் பிறந்தால் சொத்தில் பங்கும், பெண் பிள்ளை பிறந்தால் சீதனமும் தருவேன் என்று சொல்லி தன் தோளில் போட்டிருந்த சருகை துண்டில் உள்ள சருகை அந்த நூலை எடுத்து மாயவனத்தின் கழுத்தில் 3 முடிச்சு போட்டு திருமணம் முடித்தார். பின்பு அடிக்கடி மதிப்பனூர் வந்து அவளை பார்த்து கொண்டார். மாயவனத்திற்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது. அவனுக்கு வெள்ளை பின்னத்தேவன் என்று பெயர் வைத்து வளர்ந்து பெரியவர் ஆனதும் அவரையும் மாயவனத்தையும் அழைத்து வந்து அவருக்குரிய பங்கை கொடுத்து கீழ உரப்பனூரில் குடியமர்த்தினர். அப்படி அவர் கீழ உரப்பனூரில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது திருமலை பின்னத்தேவரின் மூத்த தாரத்து மக்களால் அடிக்கடி மோதல் ஏற்பட்டது. எனவே திருமலை பின்னத்தேவர் வெள்ளை பின்னத்தேவருக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து வெள்ளை பின்னத்தேவரை சேத்தூர் ஜமீனில் ஒப்படைத்து ரகசியமாக வளர்த்து வரச் சொன்னார். சேத்தூர் ஜமீன் வெள்ளை பின்னத்தேவருக்கு தனது படையில் பயிற்சி கொடுத்து தன் படை தளபதியாக்கினார். பின்பு திருமலை பின்னத்தேவர் தன் மகனை அழைத்து வந்தார். அப்போது ஜமீன் பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பினார். திருமலை பின்னத்தேவர் வெள்ளை பின்னத்தேவருக்கு புத்தூர் நாடு துறைவெள்ளை பின்னத்தேவர் மகள் பெருமாயியை திருமணம் முடித்து வைத்தார். பின்பு துறைவெள்ளை பின்னத்தேவர் மகள் பெருமாயி கீழ உரப்பனூர் வர மறுத்தாள். எனவே தன் மாமனார் ஊரான புத்தூர் நாட்டிற்கருகே புத்தூர் மலை அடிவாரம் காமல்லாபுரத்தில் மாட்டுப்பட்டி, அதாவது மாட்டுத் தொழுவம் அமைத்து வாழ்ந்து வந்தார். அப்போது கடுக்காஞ்சி நாயக்கர் வம்சத்தார்கள் அங்கு அதிகம் வாழ்ந்து வந்தனர். அந்த வழியில் போவோர் வருவோர் அங்கு குடியிருப்பவர்கள் யார் என்று கேட்டபோது மற்றவர்கள் ஒரு கள்ளன் பட்டி அமைத்து குடியிருக்கின்றான் என்று கூறினார்கள். இவ்வாறு கள்ளன்பட்டி என்று அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் கள்ளப்பட்டி என்று மருவியது. அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வெள்ளை பின்னத்தேவருக்கு 3 ஆண் பிள்ளைகள் பிறந்தன. மூத்தவருக்கு அப்பன் பெயரையே வெள்ளை பின்னத்தேவர் என்று வைத்தனர். இரண்டாவது மகனுக்கு நல்லாத்தேவர் என்றும் மூன்றாவது மகனுக்கு மாயன் கட்டத்தேவர் என்றும் பெயர் வைத்தனர்.
இவர்களில் வெள்ளை பின்னத்தேவர் கள்ளப்பட்டியிலும், நல்லாத்தேவர் கூழ்நாயக்கன்பட்டியிலும், மாயன் கட்டத்தேவர் கட்டத்தேவன் பட்டியிலும் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் 3 தேவர் வம்சம்தான் கள்ளப்பட்டி வெள்ளப்பின்னத்தேவர் 3 தேவன் வம்சாவளியாகும். வேப்பனூத்து கள்ளப்பட்டி நாடு வம்சாவளியினரின் வழிபாட்டு முறை. புத்தூர் மலைமேல் இருக்கும் மலைராமன் கோவில், புன்னூர் ஐயன் கோவில், வெண்டிக்கருப்பு கோவில். வெள்ளை பின்னத்தேவரும் பெருமாயியும் 3 பிள்ளைகளோடு ஆடு மாடுகள் பல்வேறாக பெருகி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது துறை வெள்ளை பின்னத்தேவர் வேலையாட்கள் வெள்ளை பின்னத்தேவரின் ஆடு மாடுகள் புத்தூர் மலையில் மேய்ந்து கொண்டிருக்கும் போது ஆடு மாடுகள் அனைத்தையும் ஓட்டிக் கொண்டு போய் கொண்டியில் அடைத்து விட்டார்கள். கொண்டி என்றால் ஆடு மாடுகளுக்கான ஜெயில். பின்பு பெருமாயி போய் கேட்டபோது யாருடைய ஆடு மாடு என்று தெரியாமல் ஓட்டி வந்து விட்டதாக கூறி ஆடு மாடுகளை திருப்பி அனுப்பி வைத்தார்கள். இதுபோல் 2-3 முறை நடந்தது. உடனே பெருமாயி தன் அப்பன் துரைவெள்ளை பின்னத்தேவரிடம் சென்று முறையிட்டாள். உடனே துரைவெள்ளை பின்னத்தேவர் புத்தூர் மலையையே தன் மகளுக்குச் சீதனமாக கொடுத்து அந்த மலையில் இருக்கும் மலை ராமனையும் கொடுத்து அதை வழிபட்டு வரும்படி கூறி வருடம் ஒருமுறை புரட்டாசி சனிக்கிழமையன்று விழா எடுத்து சிறப்பு செய்ய வேண்டுமென்றும் உன் வாரிசுகளில் முதல் குழந்தைக்கு மலைராமனுக்கு பெயர் கொடுக்க வேண்டுமென்றும் கூறி அனுப்பி வைத்தார் துரை வெள்ளை பின்னத்தேவர். அன்று முதல் இன்று வரை புத்தூர் மலையிலிருக்கும் மலைராமனை இந்த 3 தேவர் வம்சாவளிகளும் வழிபட்டு வருகின்றனர். புன்னூர் ஐயன் கோவில். வெள்ளை பின்னத்தேவர் 3 தேவர் வாரிசுகளின் குல தெய்வம் புன்னூர் ஐயன் கோவிலாகும். வெள்ளை பின்னத்தேவர் கீழ உரப்பனூரிலிருந்து கள்ளப்பட்டிக்கு வந்த பின்பும் வழிபாட்டிற்கு கீழ உரப்பனூரில் உள்ள புன்னூர் ஐயன் கோவிலையே வழிபட்டு வந்தனர். இவ்வாறு வழிபட்டு வரும்போது சுமார் 300 வருடங்களுக்கு முன்பு கீழ உரப்பனூர் புன்னூர் ஐயன் கோவிலில் கிடாய் வெட்டு திருவிழா நடைபெற்றது. வழக்கம் போல் கள்ளப்பட்டி வெள்ளை பின்னத்தேவர் வம்சத்தைச் சேர்ந்த பின்னியப்பன் தலைமையில் 3 தேவர் வாரிசுகளும் கிடாவெட்டு பொங்கல் பானையுடன் கிடாய் வெட்டும் திருவிழாவிற்கு கீழ உரப்பனூர் சென்றனர். இவர்கள் அங்கு செல்வதற்குள் திருமலை பின்னத்தேவரின் மூத்த தாரத்து வாரிசுகள் பொங்கல் வைத்து கிடாய் வெட்டி ஐயனுக்கு பூஜை செய்துவிட்டனர். உடனே அங்கு சென்றவர்களில் கட்டத்தேவர் கோடாங்கி அருள் வந்து மக்கள் நிலை அறிந்து அருளோடும் மருளோடும் பிடிமண் எடுத்து பொங்கல் கலயத்தில் வைத்து கள்ளப்பட்டிக்கெடுத்து வந்து 3 தேவர்களுக்கும் பொதுவான மணல் குளம் கண்மாயில் கிழக்கு கரை அருகில் பின்னியப்பத்தேவர் பட்டா நிலத்தில் பிடிமண்ணை வைத்து கோவில் கட்டி பின்னியப்ப தேவர்தான் முதல் தேவர் வம்சமாக இருந்தாலும் பெருந்தன்மையோடு இரண்டாம் தேவர் வம்சமான கூழ்நாயக்கன்பட்டி நல்லாத்தேவர் வம்சத்தில் ஒருவரை பெரிய பூசாரியாகவும் மூன்றாவது தேவர் வம்சமான கட்டத்தேவன்பட்டி மாயக்கட்டத்தேவர் வம்சத்தில் ஒருவரை சின்ன பூசாரியாகவும் நியமித்து பின்வரும் காலங்களில் சுழற்சி முறையில் பூசாரித்தனத்தை தேர்வு செய்து கோவிலை வழிபட்டு வரட்டும் என்று பேசி முடித்தார்.
பின்பு மூன்று தேவர் மக்களும் அவ்வாறே வழிபட்டு வந்தனர். அடுத்து சுழற்சி முறைப்படி முதல் தேவர் வம்சத்திற்கு பெரிய பூசாரித்தனம் கிடைத்தது. அவர்கள் காலத்திற்கு பின் சுழற்சி முறைப்படி கட்டத்தேவன்பட்டி மாயக்கட்டத்தேவர் வம்சத்திற்கு வரவேண்டிய பெரிய பூசாரித்தனத்தை பின்னியப்பத்தேவர் வம்சம் தர மறுத்து, இது எங்கள் பாட்டன் பட்டா நிலத்தில் இருப்பதால் பெரிய பூசாரித்தனம் என்றென்றும் எங்கள் வம்சத்திற்குத்தான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து சண்டை போட்டனர். நாட்டு பெரியவர்கள் கூடி சமரசம் செய்ய முயற்சித்தார்கள். ஆனால் அது முடியவில்லை. எனவே அங்கிருந்து பிடிமண் எடுத்து அக்கோவில் இருந்த இடத்திற்கு வடபுறம், அதாவது மணல்குளம் கண்மாய்க்கரையின் வடகிழக்கில் பிடிமண்ணை வைத்து கோவில் கட்டி புது ஐயன் கோவில் என பெயர் வைத்து இரண்டாவது தேவர் நல்லாத்தேவர் வம்சமும், மூன்றாவது தேவர் மாயன் கட்டத்தேவர் வம்சமும், ஒன்றாவது தேவர் வெள்ளை பின்னத்தேவர் வம்சத்தில் பின்னியப்பத்தேவரின் இரண்டாவது தலைமுறை வாரிசுகள், அதாவது பெரிய பூசாரித்தனம் பிடிப்பதில் பிரச்சனைக்கு காரணமாக இருந்தவர்கள் வம்சம் தவிர மூன்று தேவர் மக்களும் புது ஐயனையே வழிபட்டு வருகின்றனர். பிரச்சனை செய்த பின்னியப்பத்தேவர் வம்சத்தினர் அதே கோவிலை வழிபட்டு எம் கல்லுப்பட்டி வருசநாடு பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். வெண்டி முத்தையா என்ற வெண்டி கருப்பு கோவில். ஆதிவெள்ளை பின்னத்தேவர் மக்கள் மூன்று தேவர்களில் மூத்த வாரிசான கள்ளப்பட்டி சாயங்காட்சி பின்னியப்ப தேவர் தலைமையில் மூன்று தேவர் வகையரா மக்களும் ஒரு காலத்தில் வீரக்குடியிலிருந்து பிழைப்பதற்காக தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த வீரன் கட்டையன் வகையரா மக்கள் சில குடும்பங்களாக கள்ளப்பட்டி பகுதியில் குடியேறி விவசாய வேலைகளுக்கு உறுதுணையாக இருந்து வாழ்ந்து வரும் நிலையில் அவர்களில் சிலரும் மூன்று தேவர் மக்களும் தற்போது வெண்டி கருப்புசாமி கோவில் இருக்கும் இடத்தில் ஏற்கனவே இருந்த கண்மாய் அழிந்த நிலையில் அதை சீர்படுத்தி கரை போடுவதற்குச் சென்று கண்மாய் வெட்டி கரை போட்டனர். பின்பு மறுநாள் கண்மாய் வெட்டச் சென்ற போது கரை இல்லாமல் சமதளமாக இருந்ததைக் கண்டு அதிர்ச்சிக்குள்ளானார்கள். பின்பு மீண்டும் வேலை செய்து கரை போட்டுவிட்டு இந்த கரையை யார் அழித்தார் என்று கண்டுபிடிக்க அன்றிரவு பின்னியப்பத்தேவர் தலைமையில் மூன்று தேவர் வகையரா மக்களும் வீரன் கட்டையன் வாரிசுகளும் கண்மாய் வெட்டிய இடத்தில் காவலுக்கு இருந்தனர். இவர்கள் படுத்து உறங்கும் நிலையில் இரவு சாமத்திலே யாரோ ஒருவர் கரையை மண்வெட்டியால் வெட்டும் சத்தம் வீரன் கட்டையன் வாரிசுகளில் ஒருவருக்கு கேட்டது. அப்போது அவர் அலறி எழுந்து மண்வெட்டியால் கரையை உலைத்தவரை தாவி பிடித்து சத்தம் போட்டார். அனைவரும் எழுந்து பார்த்தபோது வீரன் கட்டையன் வாரிசு அவரை பிடித்து விட்டேன், அவரை பிடித்து விட்டேன் என்று கத்தினார். ஆனால் அனைவருக்கும் அவர் உருளுவது மட்டும்தான் தெரிந்தது. பிடிபட்ட நபர் யாரும் கண்ணுக்கு தெரியவில்லை.
ஆச்சரியத்தில் ஆழ்ந்த மக்கள் அவரை தூக்கினார்கள்.
தண்டை கையிலேந்தி ஆடி வராங்க
அப்போது அவர் அழுகையும் புலம்பலும் கலந்த ஆவேசத்திலே சாமி ஆடினார். ஏதோ சாமி என்று அறிந்து வணங்கி அங்கிருந்த மக்கள் அனைவரும் யாரப்பா நீ என்று விளக்கம் கேட்டார்கள்.
தண்டை கையிலேந்தி ஆடி வராங்க
அப்போது அவர் சொன்னார், நான் அப்பன் மலைராமன் உத்தரவின் பேரில் தெற்கே ஆறாம் புலிக்கோட்டை கரிசல் குளத்திலிருந்து இந்த நாடு காக்க வந்த வெண்டிக்கருப்பன் என்றும், இதற்கு முன் இந்த பூமியில் வாழ்ந்த காராளன் வெள்ளாளன் வம்சத்தையும் பொலையன் வலையன் வம்சத்தையும் கருவறுத்து கடுப்புலி நாயக்கருக்கு கட்டுப்பட்டு இருந்தேன். அவரும் என்னை பராமரிக்கவில்லை. இப்போது இந்த என் எல்லையில் என் அனுமதியில்லாமல் கண்மாய் வெட்டியதை அழித்தேன் என்று கூறினார். அப்போது சாமி எங்களையும் கட்டிக்காக்க வேண்டும் என்று மக்கள் கூறினார்கள். அப்போது சாமியாடியவர், இந்த கரையில் உள்ள புளிய மரத்தில்தான் நான் இருக்கிறேன். நீங்கள் எனக்கு வருடம் ஒருமுறை 3 தேவர் வாரிசுகளும் முறையே 3 பொங்கலும் 3 கிடாயும் வெட்டி விழா எடுத்து வழிபட்டு வரவேண்டும் என்றும், வீரன் கட்டையின் வாரிசு மடப்பொங்கல் வைத்து கிடா வெட்டி வந்தால் உங்களை காக்கிறேன் என்றும் வாக்கு தந்தது. அத்தோடு இந்த கண்மாய்க்கு கரிசல் குளம் கண்மாய் என்றே பெயர் வைக்க வேண்டும் என்றும் சாமியாடியவர் சொன்னார். இதுவே ஆதி வாக்காகும். அன்று முதல் இன்று வரை இந்த ஆதி வாக்குப்படியே கள்ளப்பட்டி நாடு 3 தேவர் வம்சாவளியினரும் வீரன் கட்டையன் வம்சாவளியினரும் வெண்டிக்கருப்பு கோவிலையே வழிபட்டு வருகின்றனர். இவ்வாறு புத்தூர் மலையிலிருக்கும் மலைராமனையும் குலதெய்வமாக புன்னூர் ஐயனையும் காவல் தெய்வமாக வெண்டிக்கருப்புவையும் வெள்ளப்பின்னத்தேவர் வம்சம் 3 தேவர் வாரிசுகள் வழிபட்டு வருகின்றனர். தும்மக்குண்டு நாடு சின்னுடையான் வம்சாவளிகள்.